அதனால இளைஞர்கள் படை இந்த முறை மிகப்பெரிய அளவில் நமக்காக பிரச்சாரம் செய்யுது. ஏன்னா தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கணும், புரியாதவங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்க வந்து மிகப்பெரிய அளவில் முன்கள வீரர்களாக நமக்காக பணி செய்து இந்த முறை திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில தாமரைக்கு எதிராக நிற்பவர்களுக்கு டெபாசிட் போற அளவுக்கு செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், கொட்டாவூரை பொறுத்த வரைக்கும் பலரும் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு தான் பழக்கப்பட்டிருப்பீங்க. அதனால எதுவும் குழப்பம் வேணாம். இந்த முறை மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். என்னமா? தாமரை தான் மாம்பழம், மாம்பழம் தான் தாமரை. இந்த பகுதியை பொறுத்தவரை, நம்முடைய ஊரை பொறுத்தவரை சுடுகாட்டு பாதை என்பது செய்யாறை தாண்டி போக வேண்டியிருக்கு. செய்யாறை தாண்டி போக வேண்டியிருக்கு. அங்க வந்து அதுவும் உடலை மழை காலத்துல எடுத்துட்டு போகும்போது, உடலை எடுத்துட்டு போகும்போது ரொம்ப சிரமம் இருக்கு. நீங்கள் தாமரையில் ஓட்டு போட்டு நாம் வெற்றி பெற்ற உடனேயே அந்த பகுதிக்கு உடனடியாக ஒரு மேம்பாலம் அமைத்து தரப்படும். அதே போல பரமனந்தல் ஏரி நம்முடைய விவசாய பெருமக்களுடைய மிகப்பெரிய ஒரு வாட்டர் சோர்ஸ், நீர்வள ஆதாரமாக இருக்கிறது. அந்த பகுதிக்கு ஒரு தென்பெண்ணை பாலாறு வழியாகவோ அல்லது வந்து நந்தன் கால்வாய் மாதிரியோ கால்வாய் மூலமாக அந்த ஏரி நிரம்புவதற்கான கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும். நம்ம சின்னம் என்ன?
தாமரை.
நரேந்திர மோடி அவருடைய சின்னம் என்ன?
தாமரை சின்னம்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய சின்னம் என்ன?
தாமரை சின்னம்.
நன்றி, வணக்கம்.
நிறைந்த தேசபக்தி நிறைந்த ஒரு அருமையான பிரதமர் நம்மளுடைய மோடி ஐயா அவர்கள். அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களை போன்ற கலைஞர்கள் எல்லாம் அஸ்வத்தாமா போன்ற வேட்பாளர்களை வெற்றி பெற செய்து அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் தர வேண்டும். ஒரு எளிமையாக சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவரை அணுகலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாராளுமன்ற வேட்பாளரை நாம் பெற்றிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த விவசாயத்திற்கும் சரி, மின்சாரத்திற்கும் சரி, எல்லா ஒரு அடிப்படை தேவைகள் அனைத்தையும் பிரமாதமாக செய்து கொண்டிருக்கும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஏன் அடிக்கடி வந்து செல்கின்றார்? நம்முடைய பூமி ஒரு புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமிக்காக இங்கே வருகை தந்த பிரதமர் உங்களுடைய அன்பான வாக்குகளை இவர் மூலமாக நாம் வெற்றி பெற்றிருந்தால்தான் நாம் பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு சேவைகளை நம்முடைய ஊருக்கெல்லாம் பண்ண முடியும். உங்கள் மத்தியிலே அதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றோம். நம்முடைய அருமை சகோதரர் வெங்கட்ராவ் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் தாமரை சின்னத்திற்காக வாக்குகளை கேட்கிறார்.
ஓட்டாள பெருமக்களே, நான் தான் வெங்கட்ராவ், நடிகர் வெங்கட்ராவ். ஒரு பேர் கூட காமெடி பாத்தீங்களா? நம்ம தாமரை சின்னம்.
வத்துமா வத்துமா வத்துமா.
அது
வத்துமா வத்துமா.
5 கிலோ அரிசி வருது. அரிசி free.